நண்பர்களே, விண்வெளி ஆராய்ச்சி வரலாறு பல ஆச்சரியமான நிகழ்வுகள் இருக்கு. அது ரொம்பவும் முக்கியமானது, கொஞ்சம் சோகமானது ஆன ஒரு கதை தான் லைக்காவோட விண்வெளி பயணம். ஒரு சாதாரண தெருநாய் எப்படி விண்வெளிக்கு பயன்பட்டது, அந்த பயணத்தில் அதுக்கு என்ன ஆச்சு, வாங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் நாயை தேர்ந்தெடுத்தார்கள்? அந்த காலத்திலே அமெரிக்காவும் சோவியத் யூனியனுக்கும் இப்போதைய ரஷ்யா இடையிலே யார் முதல்ல விண்வெளிக்கு போறது அப்படிங்கிற பெரிய போட்டி இருந்தது. மனுஷங்க விண்வெளிக்கு போனா அங்க இருக்கிற கதிர்வீச்சு, அதாவது ரேடியேஷன் மற்றும் ஈர்ப்பு விசை இல்லாத சூழலை தாங்குவாங்களான்னு யாருக்குமே தெரியாது. அதனால முதல்ல ஒரு விலங்கை அனுப்பி சோதனை பண்ண முடியுமான்னு பண்ணாங்க. ரஷ்ய விஞ்ஞானிகள் மாஸ்கோ நகரத்தில் தெருக்களில் சுத்திட்டு இருந்த சில நாய்களை பிடிச்சாங்க. அதுல laika ரொம்ப அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்தது. முக்கியமா தெரு நாய்கள் ஏற்கனவே குளிர் மற்றும் பசியை தாங்க பழகியிருக்கும் என்பதால் லைக்காவை தேர்ந்தெடுத்தார்கள். விண்வெளிக்கு போறது ஒண்ணு சாதாரண விஷயம் இல்லை. லைக்காவுக்கு கடுமையான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டது. விண்கலத்துக்குள் இடம் ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால் லைக்காவை மிக சிறிய கூண்டுக்குள் வச்சு பழக்கப்படுத்தினார்கள். விண்கலம் கிளம்பும் போது ஏற்படுற பயங்கரமான சத்தத்தையும் அதிர்வையும் தாங்கிறதுக்காக அதுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்தாங்க. சுமார் 20 நாட்கள் அந்த சின்ன அறைக்குள்ளேயே இருக்கிற மாதிரி அதை தயார் செஞ்சார்கள். நவம்பர் 3, 1957 அன்னைக்கு ஸ்புட்னிக் 2 விண்கலத்தில் laika ஏற்றப்பட்டது. ராக்கெட் கிளம்பும் போது ஏற்பட்ட பயங்கரமான சத்தத்துல லைக்காவோட இதய துடிப்பு இயல்பை விட 3 மடங்கு வேகமா துடிக்க ஆரம்பிச்சது. ரொம்ப நேரம் போராட்டத்திற்கு பிறகு விண்கலம் பூமியோட சுற்று வட்ட பாதையை அடைஞ்சது. அப்போ laika நிதானத்துக்கு வந்தது. உலகமே ஒரு நாயோட விண்வெளி பயணத்தை ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தது. ஆனா இந்த திட்டத்துல ஒரு பெரிய குறை இருந்தது. லைக்காவை விண்வெளிக்கு அனுப்ப தெரிஞ்ச அந்த நாட்டுக்கு அதை திரும்பி பூமிக்கு கூட்டிட்டு வர தெரியல. அதாவது laika அங்கேயே இறந்து போகும்னு தெரிஞ்சுதான் அனுப்புனாங்க. முதலில் ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, laika ஒரு வாரம் விண்வெளியில் ஆரோக்கியமா இருந்தது, பிறகு அதற்கு கொடுக்கப்பட்ட உணவில் விஷம் கலந்து அதை வலிக்காம கொன்றுட்டோம் என்று பொய் சொன்னாங்க. ஆனா பல வருஷம் கழிச்சுதான் உண்மை வெளியே வந்தது. விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் வெப்பம் தாங்க முடியாம விண்கலம் ஏவப்பட்ட 5லிருந்து 7 மணி நேரத்திலே laika உயிரிழந்துச்சு.
லைக்காவோட மரணம் ஒரு பெரிய சோகமா இருந்தாலும் மனிதன் விண்வெளிக்கு போறதுக்கான பாதையை அதுதான் அமைச்சு கொடுத்தது. இன்னைக்கு விண்வெளி ஆராய்ச்சியில் நாம் அடைஞ்சிருக்கிற வெற்றிக்கு laika ஒரு மிகப்பெரிய தியாகத்தை செஞ்சிருக்கு. ரஷ்யாவில் இன்னைக்கும் லைக்காவுக்கு ஒரு பெரிய நினைவு சின்னம் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க.